2024ல ஜூன் மாசம் 5ஆம் தேதி NASA சார்பா Sunita Williams and Butch Wilmore இவங்க ரெண்டு பேருமே விண்வெளிக்கு போயிருந்தாங்க. ஆனா போனவங்க அங்க டெக்னிக்கல் இஷ்யூ காரணமா விண்வெளி மையத்திலேயே கிட்டத்தட்ட 9 மாசமா தங்குற மாதிரியான சூழல் அமைஞ்சிடுச்சு. ஆக்சுவலா இவங்களோட பிளான் என்னன்னா 10 டேஸ் அங்க போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு திரும்பி வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவங்க கிளம்பி போனாங்க. ஆனா இவங்க போன ஸ்டெர்லைனர் விண்கலத்துல டெக்னிக்கல் இஷ்யூ ஏற்பட்டதுனால ரெண்டு பேராலையுமே பூமிக்கு வர முடியாம போயிடுச்சு. லாஸ்ட் செப்டம்பர் 7ஆம் தேதி ஸ்டெர்லைனர் விண்கலம் ஆட்கள் யாருமே இல்லாம வெறுமையாதான் திரும்பி வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரையுமே திரும்பி கூட்டிட்டு வரதுக்காக எலான் மஸ்கோட சொந்த நிறுவனமான பால்கன்ல இருந்து 9 ராக்கெட்ல விண்வெளி வீரர்கள் 4 பேரு கிளம்பி போயிருக்காங்க. சோ இந்த ஏற்பாடை பண்ணி கொடுத்த எலான் மஸ்குக்கும் அதிபர் ட்ரம்ப்புக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்காங்க Sunita Williams and Butch Wilmore. So இவங்க கிட்டத்தட்ட 9 மாசம் ஸ்பேஸ்ல இருந்ததுனால அவங்க உடம்புல நிறைய பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஸ்பேஸ்ல கிராவிட்டி ஃபோர்ஸ் இல்லாததுனால, அதாவது புவியீர்ப்பு விசை இல்லாததுனால மனிதர்களோட எலும்புல அடர்த்தி குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, தசைகள், அதாவது நம்மளோட தசைகள் எல்லாமே தளர்ச்சியாகவும் கண் பார்வை பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. கண் நரம்புகள்ல அழுத்தம் இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பூமிக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்ச நாட்கள் ஆகும், மறுபடியும் அவங்க பழையபடி அவங்களோட வேலைகளை செய்யலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்கிக்கிட்ட சுனிதா வில்லியம்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 9 மாசம் அவங்க விண்வெளியில தங்கி இருந்ததுனால அதிக நாட்கள் விண்வெளியில தங்கி இருந்த முதல் பெண்மணி அப்படின்ற பெருமையை சுனிதா வில்லியம்ஸ் பெற்றிருக்காங்க.